அனைவருக்கும் வணக்கம் ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் தொட்டது அனைத்தும் பொன்னாக கூடிய ஒரு தருணமாகவும் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அடுத்தடுத்த இணைவு மகிழ்ச்சியின் உச்சத்தை கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திப்பதற்கான வாய்ப்பு எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மிக வலுவாக சனி சூரியன் சந்திரன் போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன இந்த கிரகங்களை தவிர ராகு கேது குரு சுக்கரன் செவ்வாய் புதன் போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் கூட மிக வலுவாக தனி அமர்ந்து சஞ்சரிப்பதால் அனைத்து சிரமங்களும் விலகி நல்ல முன்னேற்றம் கனிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது தொட்டது அனைத்தும் பொன்னாகும் இனிமையான தருணமாக அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக இணைவு என்பது மிக பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக இந்த வாரத்தை போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் இந்த வாரத்தில் பல்வேறு விதமான விசேஷ தருணமாக பார்க்கப்படுகிறது தை திருநாள் முதல் நாள் என்று பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது பொங்கல் உழவர் தினம் என காணும் பொங்கல் என பல்வேறு விதமான மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் இப்படி விழா கோலம் பூண்டிருக்கக்கூடிய தருணத்தில் கிரக நிலைகள்களின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும் போது மிக முக்கியமான இந்த வாரத்தின் நாயகனாக திகழக்கூடிய சந்திரன் இந்த வாரத்தின் துவக்கத்தில் பதிமூன்றாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை மிகவும் வலுவாக சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க சனியின் ஆட்சி வீடான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் இணைந்து சுபத்துவ பாதையில் வளர்புறை சந்திரனாக சஞ்சரிக்கிறாரு அதற்கு பிறகு பதினெட்டாம் தேதி வரை ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாரு இருபதாம் தேதி வரை முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாரு இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சந்திரன் சந்திரனின் அமைப்பில் இப்படி அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக இணைவு என்பது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாக நிலைகள் ஏனென்றால் சந்திரன் மற்றும் சனி இணைவு என்பது யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமையும் என்பதை கிரக அமைப்பு ஆற்றல் மிக்க ஆக்கப்பூர்வமான இரண்டு கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி மற்றும் சந்திரன் இணைவு காரணமாக புணர்ப்பு யோகமானது உருவாகிறது எனவே இந்த தருணத்தில் அரசியல் பொது வாழ்வில் ஈடுபடுபவர்களுக்கு சாதனை செய்யக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அளவில் புதிய வாய்ப்புகள் நிறை கிடைக்கும் ஆன்மீக தொன்று ஆற்றுவதற்கான பல சந்தர்ப்பங்கள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பொதுவாக பத்தில் எட்டு நபர்களுக்கு இந்த யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக சனி மற்றும் சந்திரனின் அமைப்பு காரணமாக கிடைக்க இருக்கிறது அது மட்டுமல்லாது சனியுடன் இணையக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக தலைமை பதவி தேடி வருவதற்கான வாய்ப்பு நிறைந்து கிடைக்கிறதுங்க உத்தியோக ரீதியாக கடின உழைப்பை செயல்படுத்துவதற்கும் அதற்கு ஏற்ற பலனை பெறுவதற்குமான வாய்ப்பு மிகுந்து கிடைக்கிறது அது மட்டுமல்லாது சகிப்புத்தன்மை பெருந்தன்மை விட்டுக்கொடுக்கும் தன்மை இவை அனைத்தும் இயல்பாகவே உங்களுடன் வரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை சனி மற்றும் சந்திரனின் அமைப்பு இந்த வாரத்தில் மிகவும் தெளிவாக எடுத்து காட்டுகிறது அது மட்டுமல்லாது ஆணவம் இல்லாமல் அமைதியாக அனைத்து விதமான காரியங்களையும் சாதித்து காட்டக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதி னர் சனி மற்றும் சந்திரன் எனவே இந்த தருணத்தில் உத்தியோகம் தொழில் ரீதியாக மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்க போகிறது அதற்கு பிறகு ராகுவுடன் இணைகிறாருங்க சந்திரன் சந்திரன் ராகுவுடன் இணையக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான சுப பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது ஒரு நபரை மிக சிறந்த வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் நிச்சயமாக ராகு மற்றும் சந்திரனின் அமைப்பு மிக வலுவான ஒன்றாக பார்க்கப்படுகிறது அப்படிப்பட்ட கிரக இணைவானது இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுப்பதோடு மட்டுமல்லாது சர்வதேச அளவில் தொழில் வியாபாரம் உத்தியோகம் கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த மிக சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாரு சந்திரன் மாதத்தில் குறிப்பாக தை மாதத்தின் முதல் வாரமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிக வலுவாக இரண்டு கிரகங்களான சனி மற்றும் ராகுவுடன் இணைந்து சஞ்சரித்ததற்கு பிறகு முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிற பொன்னாக கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் சந்திரன் மற்றும் குருவின் இணைப்பு காரணமாக சுப கிரகங்களின் சேர்க்கையால் ரெட்டிப்பு நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிக அபரிவிதமாக உருவாகிறது சகட யோகத்தின் மிக முக்கியமாக உள்ள இரு கிரகங்களும் ஒன்றாக இணையக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான நிகழ்வுகளும் வெற்றிகரமான நிகழ்வு இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குரு மற்றும் சந்திரனின் அமைப்பானது உறுதிப்படுத்துகிறது இதை தவிர மற்ற நிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும் போது ராசியில் குருவும் சந்திரனும் இணைந்து பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை சஞ்சரிக்கின்றன அதற்கு பிறகு சந்திரன் வாரத்தின் இறுதியில் சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது சனி தனது ஆட்சி வீடான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல வளர்ச்சி கிடைக்கும் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது கிரகமாக உள்ள குரு மற்றும் புதனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பது பல சங்கடங்களை விளக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ராகு மீன ராசியிலும் கேது மீனராசியிலும் அமர்ந்திருப்பது பல சங்கடங்களை விளக்குகிறது செவ்வாய் மிக வலுவாக குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க நட்பு ராசியில் அமர்ந்திருக்கிறார் மிக விரைவில் ஊற்றம் பெறப்போகிறார் எனவே இந்த தருணத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக புதிதாக பல காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிப்பதோடு புதிய சொத்துக்கள் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் உண்டு மேலும் இந்த தருணத்தில் சுக்கரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் தேதி வரை விருச்சகராசியிலும் அதற்கு பிறகு தனுசு ராசியிலும் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாரு அமைப்பால் நல்ல மாற்றம் நிறைந்து கிடைக்க போகிறது சூரியனை பொறுத்த வரைக்கும் பதினைந்தாம் தேதியிலிருந்து மகர ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க சூரியன் மகர ராசிக்கு வருவது மகத்தான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது வித்யாகாரராக இருக்கக்கூடிய புதன் குருவின் ஆட்சி வீட்டிலான சஞ்சரிப்பதால் பல சங்கடங்கள் நீங்கும் இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க கன்னிராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் குரு சஞ்சரித்தாலும் கூட பெரிய அளவிற்கு ஏனென்றால் குரு பகவான் மிக வலுவாக அஷ்டம்தானத்தில் இருந்து முக்கால் வாசி கடந்து விட்டாருங்க இனி வரக்கூடிய தருணங்கள்ல நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்க போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகுகிறது ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய சிரம சனி விலக்கி விடுகிறாருங்க ஜென்ம கேதுவால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான கிரக பிரச்சனைகளையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் சனி பகவான் அல்லாது சுகஸ்தானத்திற்குள் சுக்கரன் நுழைகிறார் இதுவும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியன் வலுவாக சஞ்சரிக்கிறார் எனவே பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய அந்த தருணத்துல பூர்வீக சொத்துக்கள் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பு உண்டு ஆனால் செவ்வாய் புதன் போன்ற கிரகநிலைகள் சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் சுகம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனம் தேவை ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படலாம் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் மேலும் இந்த தருணத்தை கனிராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக பொங்கல் பண்டிகை என்று விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை